Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்து நம்முடைய காருண்யா ப்ளஸ்னுடைய குழுக்கள் இருக்குது. ஏன்னா போன வாரத்தில் முந்நூற்றி எழுபது அப்படின்னு ஆடினாங்க. அதுக்கு முதல் வாரம் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு ஆடினாங்க. நானூற்றி ஐம்பது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஆடினாங்க. ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து காருண்யா ப்ளஸில் கிடச்சிது. பட் அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக காருண்யா ப்ளஸில் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம்ங்கிறது எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆனு எடுத்துங்க. அதே மாதிரி போன வாரம் காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஆமாம் அதுதான் கொடுத்தது. காருண்யா ப்ளஸில் வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்னு கொடுத்தாங்க. நானூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இந்த நானூற்றி ஐம்பத்தி மூணு பேஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரியா? இப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் நமக்கு எட்டு நாலு ஆறு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இது போக நம்ம நேற்று வந்து சி போர்டில் நம்ம என்ன சொன்னோம்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருது. நமக்கு வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அதே மெத்தட் தான் ரெண்டு பக்கமுமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நாலுன்னு வந்துருச்சு, ஒரு பக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு வந்துருச்சு. அதான் நமக்கு கிடச்சது நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்தே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் அது கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, எழுபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி நாலு மூணு நம்பர் இருக்குது. மூணு நம்பருமே நமக்கு நா நாலு நம்பர் அப்படி வருது. அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி போன வாரத்துலேயும் நாலு நம்பர் நானூற்றி முப்பத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு திரும்ப வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி நம்பர்கள் நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரியா? அதே மாதிரி வந்து நமக்கு இந்த போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது போன வாரம் தான் இந்த மாதத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு பத்தாவது பதினொன்றாவது மாதம் அடிக்கப்பட்டது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? இதுவும் நமக்கு ஒரே மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. பாருங்கள், நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலு அஞ்சுங்க திரும்ப கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு நாலு அஞ்சுங்க கொஞ்சம் திரும்ப வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நம்பர் கூட கொடுக்குறேன், சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ட்ரா நம்பரு, அதே மாதிரி போன வாரம் நானூற்றி ஐம்பத்தி மூணு அடித்தாங்க, சரியா? இப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது, சரியா? அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து வெறும் ராசி பலன் மட்டுமே கொடுப்பாங்க. அதை தாண்டி நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக நம்ம நிறைய ப்ரிடிக்ஷன் கொண்டு வரோம். ஒரு ராசிக்கு வந்து சும்மா ரேண்டமாக கொண்டு வர ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே வந்து ராசி பலனை கொடுப்பாங்க. ஏன்னா என்ன கேட்டால் உங்களுக்கு ராசி பலனில் வீடியோ மூவ் ஆகணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. நான் அப்படி கொடுக்க மாட்டேன், முழுமையான ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறேன் உங்களுக்கு ராசி பலனில். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ராசியில் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒன்பது பாதம் இருக்கும், மூணு விதமான நட்சத்திரம் இருக்கும். அந்த ஒன்பது பாதத்துக்கும் மூணு விதமான நட்சத்திரத்துக்கும் சேர்த்தே தான் நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். இது வரைக்கும் வெறும் வே ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசி பலனில் வந்து வெறும் ராசிக்கான பலன் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நான் அது போக ஒவ்வொரு பாதத்துக்கான பலனையும் சேர்த்து தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி நமக்கு நீங்கள் யாராவது டியர் விளையாடுறீங்க அப்படின்னா நம்ம வந்து காலையில் ஒரு மணி ஷோ கொடுக்குறோம். அதே மாதிரி சாயந்தரம் ஆறு மணி ஷோ கொடுக்குறோம், மூணு மணி ஷோ கொடுக்குறோம். மூணு ஷோவுக்கும் லைவில் கொடுக்குறோம். இது போக உடனேக்கு உடனே கொடுக்குறோம். ஒரு ஷோ முடிஞ்சு அடுத்த ஷோவில் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அது இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் கொடுக்குறோம், வேறு எங்கேயும் இல்லை. சரியா? ஏன்னா இன்ஸ்டாகிராம் தான் எனக்கு இமீடியட்டாக வந்து குயிக்காக வந்து என்னுடைய வீடியோவை வீடியோ டெலிவரி பண்ணுறதுக்கான ஈஸியான ஆப்ஷனாக கிடச்சதுனால அது கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏன்னா யூடியூப்பில் வந்து தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், டிஸ்கிரிப்ஷன் ரெடி பண்ணணும், டைட்டில் ரெடி பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப வேலை. அது வந்து அப்படி கிடையாது. அப்படியே டக்குன்னு நம்ம போட்டு விட்டுலாம் போயிட்டே இருக்கும், பார்த்துக்கலாம். சரி, அதுக்காக சொல்கிறேன். சரியா? யாருக்காச்சும் டியர் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், இதில் கம்யூனிட்டி டேப்லேயும் இருக்கும், அதே மாதிரி அபவுட் பேஜ்லேயும் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்துருவோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து ஆறு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்க. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நீவோட சேர்த்தினா உங்களுக்கு ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு நாலு நம்பர் வந்துருச்சு. இங்கேயும் நாலு நம்பர் வந்துச்சு, இங்கேயும் நாலு நம்பர் வந்துச்சு. சரிங்களா? க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து ஒன்று. சரியா? அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத் நாலு நாள். சரிங்க. அடுத்து பதினாலு நாள் ஆச்சு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து இருபது, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கன்ஃபார்மாக நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது என்னன்றது பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று கொடுத்தாங்க இல்லையா, என்ன நம்பர்னு இன்றைக்கி கொடுத்தது நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ வந்து ஒரு நாலு நம்பருக்கான எழுபத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. ட்ரை பண்ணி பார்க்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது இதில் ரொம்ப. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி ஐம்பத் அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து வந்து அறுநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து வந்து நமக்கு நானூற்றி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி நானூற்றி அறுபத்தி அஞ்சு. சரி, இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்து இது உங்களுக்கு பவர் நம்பர் இதை பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தி எட்டு, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. இருபத்தி அஞ்சு பன்னெண்டுங்கிற இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கவனம். அது கூட ஆறாம் நம்பர் மிக்ஸ் மிக்ஸ் ஆகி ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதுலேயும் நமக்கு நாளைக்கு பேட்டர்ன் மெத்தட் தான் கொண்டு வரோம். அது போக உங்களுக்கு லைவ் வேணும்னா நீங்கள் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைவில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கூட அந்த டைமில் இப்போ நம்ம நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு லைவ் போடுறோம் அப்படின்னா பத்து பதினொரு மணிக்கு லைவ் வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக நமக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அங்கேருந்து நீங்கள் எந்த குழப்பமும் இல்லாமல் நான் நிறைய விஷயங்களை பார்த்து தான் கொடுக்குறேன். ஏன்னா ஏன்னா நீங்கள் நாளைக்கு வந்து வ வர்றப்ப நாளைக்கு இன்றைக்கி ஃபுல்லாக ஓடுற ரிசல்ட்டை பூரா கனெக்ட் பண்ணி எட்டு மணி ரிசல்ட் வரைக்கும் டிஎல்ல பார்த்துட்டு நாளைக்கு அதிலிருந்து என்ன மாதிரியான நம்பர்கள் வச்சு மேட்ச் பண்ணுறாங்க, நாளைக்கு என்ன நம்பர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது போக இன்னும் ரெண்டு மூணு ரிசல்ட்லாம் இருக்குது, ஜாக்பாட்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு கட்டாயமாக ஜாக்பாட் அடிக்கிற பதினோரு மணி ரிசல்ட்லாம் பார்த்துட்டு தான் நான் கொடுப்பேன். இல்லை ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். கண் நம்பர் கிடச்சிருச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் கிடச்சிருச்சுன்னா கொடுத்துருவேன் லைவில். அப்படி நம்பர் கிடைக்கலன்னா ஜாக்பாட்டை கூ பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கொடுப்பேன். சரிங்களா? ஜாக்பாட்டு பார்த்துட்டு கொடுத்தோன்னா ஒரு நாளைக்கு ஜாக்பாட்டை பார்த்துட்டு கொடுப்பேன். இல்லை ஜாக்பாட்டை பார்க்காம கூட ஒரு நாளைக்கு நம்ம நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு, இது இதுதான் கன்ஃபார்மாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். சரியா? அப்போ நமக்கு இதில் வந்து நமக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு இல்லையா? ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலுக்கு முதல்ல வரக்கூடிய நம்பர் எட்டுக்கு ஏழுக்கு எட்டு. நேற்று அதான் சொன்னேன் எட்டாம் நம்பர் வரும் அப்படின்னு. ஏழுக்கு எட்டுன்னு திரும்ப வந்துருச்சு. அதே மாதிரி எட்டுக்கு நா நாலுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து நாலாம் நம்பர் ஏழுக்கு நாலு, நாலுக்கு நாலு, மூணு நாலு நம்பருக்கு ஏதாவது ஒரு நாலு நம்பர் வைப்பாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏழுக்கு ஆறு, அடுத்து நாலுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு. நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் இருந்தால் எடுங்க. இல்லைங்க எனக்கு ஏதாவது கன்ஃபார்ம் நம்பராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த ஆறாம் நம்பருக்கான ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிய வச்சு. ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பருக்கு மேலாது. ஏன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது வந்து ரெட்டப்பட்ட நம்பர். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதுவும் ரெட்டப்பட்ட நம்பர், இதுவும் ரெட்டப்பட்ட நம்பர். அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து நாலாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெட்டப்பட நம்பர் இல்லை, அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நாலுக்கு நாலு ரெட்டப்பட நம்பர் தான். நாலுக்கு நாலு மேட்ச் ஆகிறத விட நாலுக்கு எட்டு, நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அதுதான் சொல்கிறேன். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுங்க. அது மாதிரி லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.